உமாசங்கர் என்ற ஐயப்ப பக்தர் மனித உரிமை கமிஷன்ல கேரள அரசு மீதும் கேரள காவல்துறை மீதும் ஒரு புகார் கொடுத்திருக்கிறார். அவர்கள் மேல நடவடிக்கை எடுக்க கோரி. என்ன அப்படின்னு சொன்னா, உமாசங்கர் என்பவர் தமிழகத்தைச் சேர்ந்தவர். அவர் வருடா வருடம் வந்து ஐயப்பன் மலைக்கு, சபரிமலைக்கு செல்வதை ஒரு வழக்கமாக வைத்திருந்திருக்கிறார். இந்த வருடமும் அவர் வந்து 1ஆம் தேதி டிசம்பர் மாதம் அவர் வந்து அங்கே சென்றிருக்கிறார். அப்படி போன போது அவருக்கு என்ன ஒரு சம்பவம் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா, அவர் வந்து அழுதாவை தாண்டி அவர் போயிட்டு இருக்கும் பொழுது அவருடைய உடைமைகள் வந்து களவு போயிருக்கின்றன. ஒருத்தர் வந்து பிக் பாக்கெட் அடிச்சுட்டு போயிருக்கான். அவருடைய பணம் ஒரு 25,000 ரூபாய், அவருடைய மொபைல் ஃபோன், அவர் வைத்திருந்த கைப்பை, அதில் அவருடைய மருத்துவத்திற்கான மாத்திரைகள்லாம் வச்சிருக்காரு, எல்லாமே களவு போயிட்டன. இது குறித்து உடனடியாக அங்கே வந்து அவர் காவல்துறையிட்ட புகார் கொடுக்கறதற்காக சென்றிருக்கிறார். அதாவது இவர் போனது வந்து பெரிய பாதையில் அவர் வந்து போயிருக்கார். அந்த பகுதியில் வந்து வெறும் ஒரு 3 காவலர்கள் மட்டுமே இருந்திருக்கிறார்கள். அங்கே போய் விசாரிக்கும் பொழுது உடனே அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, நீங்கள் ஒன்றா எருமேலி அல்லது பம்பால தான் போய் இது குறித்து நீங்கள் வந்து புகார் தரணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதற்கு அவருக்கு அங்கே நேரம் இல்லாதனால அவர் வந்து சபரிமலை பயணத்தை முடித்துக்கொண்டு தரிசனமெல்லாம் முடித்துக்கொண்டு இங்கே தமிழகம் வந்ததுக்கு பிறகு அவர் வந்து இதற்கு குறித்து அந்த கேரள முதல்வர் தனிப்பிரிவிற்கும் டிஜிபிக்கும் ஒரு புகாரை அனுப்பியிருக்கிறார். அந்த புகார்லேருந்து இவருக்கு உடனே கொஞ்ச நாள் கழித்து ஒரு 2-3 நாள் கழித்து அதாவது முதல்வர் பிரிவிலிருந்து இதுக்கு நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கக்கூடிய ஒரு செய்தி இவருக்கு வந்திருக்கு, மெசேஜாக வந்திருக்கிறது. அதற்கு பிறகு இவருக்கு எந்த ஒரு தகவலும் இல்லாதனால இவர் வந்து இதுக்காக என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி இவர் மீண்டும் வந்து அவர் வந்து ஒரு மனுவை அளிக்கிறார். அப்படி சொன்ன உடனே அவருக்கு வந்து உங்களுக்கான அந்த நம்பர், கிரைம் நம்பர் போட்டு இது ஆயிடுச்சு, உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பதிலாக வந்திருக்கிறது. அதற்கு பிறகு சில நாட்கள் கழித்து அவருக்கு வந்து வெறும் ஒரு மலையாளத்துல ஒரு குறுஞ்செய்தி வந்திருக்கிறது. அது என்ன அப்படின்னு சொல்லி பக்கத்துல உள்ளவங்கள்ட்ட விசாரிச்சாச்சுன்னா, உங்களுடைய புகாருக்கு வந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லி அது முடிக்கப்பட்டிருக்கிறது அந்த வழக்கு. ஆனா உண்மையிலேயே இவரிடம் வந்து என்ன நடந்தது, சம்பவம் என்ன, எதுவுமே விசாரிக்கவும் இல்லை. அதனுடைய தீர்வு என்ன என்பதும் இவருக்கு எந்த ஒரு இதுவும் கிடைக்கவில்லை, நிவாரணமும் இவருக்கு கிடைக்கவில்லை. இந்த நிலையில தான் அவர் வந்து ஒரு மனித உரிமை ஆணையத்துக்கு இவர் வந்து கடிதம் எழுதியிருக்க ஒரு மனுவை கொடுத்திருக்கிறார். இப்போ வந்து அடுத்ததாக இப்போ வந்து ஜோதி வரப்போகிறது. இன்னும் பல பக்தர்கள் வந்து இன்னும் அங்கே வந்து செல்வார்கள். அதுவும் பெரிய பாதையில் செல்லும் பக்தர்கள் அதிகமாக இருப்பார்கள். எவ்வளோ பக்தர்கள் போகிறார்களோ அங்கே தேவையான அளவுக்கு போலீஸ் பாதுகாப்பு இல்லை. இது போன்ற சம்பவங்கள் பலருக்கு வந்து நான் சென்றிருக்கும் பொழுதே நடைபெற்றிருக்கிறது. அப்போ அங்கிருந்து ஐயப்ப சேவா சங்கங்கள் தான் அவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய அளவில் அங்கே வந்து ஒலிபெருக்கி மூலமாக சொல்லி கொண்டிருந்தார்கள். சிலதை அவர்கள் மீட்டு கொடுத்தார்கள். இந்த சம்பவங்கள்லாம் நான் அங்கே சென்ற பொழுதே நடந்தது. இன்னும் அதிக அளவில் அங்கே பக்தர்கள் வரும் பொழுது அந்த பக்தர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை அங்கே இருக்கிறது இன்றைக்கு நிலைமைக்கு. அதனால உடனடியாக இதில் வந்து மனித உரிமை ஆணையம் தலையிட்டு கேரள அரசை செயல்பட வைக்க வேண்டும், அங்கு வந்து பாதுகாப்பு தர வேண்டும் பக்தர்களுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார்.
கொஞ்ச நாள் நான் அதை சொல்லிக்கிட்டு இருக்க விஷயம், திட்டமிட்டு சபரிமலை யாத்திரையை ஒழிப்பதற்காக என்னென்ன வழி உண்டோ அதெல்லாம் கேரளா கவர்மெண்ட் செய்துக்கிட்டு இருக்கு. ரெண்டாவது இது என்ன அப்படின்னா, விசாரணைக்கு முன்னாடியே வழக்கு முடிக்கப்பட்டு விட்டதுன்னு செய்து வந்ததுன்னா இதில் ஹைலைட். அதனால் பரவாயில்ல, நாங்கள் ரொம்ப துரிதமாக செயல்பட்டு இருக்கிறது ஒரு கேஸில் அப்படின்னு சொல்லி நாளைக்கு நம்ம பினராயி விஜயனுக்குள்ள அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் இந்த கேஸும் போயிடும்.
கேரளா மாடல்.
ஆமாம்மா, இது கேரளா மாடலு, திராவிட மாடலுக்கு அப்பா அது. ரெண்டாவது இது என்ன அப்படின்னு சொன்னால், இந்த ஒரு மனித உரிமை மீறல்ங்கிறதையும் கூட பல விஷயங்களை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், புளி அடைக்கிற மாதிரி பஸ்ஸில் அடைச்சதான். இப்போ என்ன அப்படின்னா, பம்பை வர வண்டி போக முடியாது, நிலக்கல்ல தான் நம்ம வண்டி ஓடணும். அங்கேருந்து கேரளா பஸ்ஸு தான் போனோம். இவ்வளவு கூட்டத்துக்கு போதுமான அளவு பஸ்ஸு கிடையாது. அப்போ மனுஷனை இப்படி உள்ளே தூக்கி அடைக்கிறது அது அடுத்த மனித உரிமை மீறல். பல குழந்தைகள் வந்து மூச்சு திணறி கத்திக்கிட்டு இருக்கு, அதையும் கவலைப்படாமல் தூக்கி தூக்கி உள்ளே அடைச்சிக்கிட்டு இருக்கான். ஸோ இது வந்து நம்ம அங்கே பார்க்குறோம். இன்னும் ஒரு விஷயம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இதை எப்படி காசாக்குறது அதில் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிறது. ஏன்னா ஏற்கனவே கோவிலில் திருடுறதுங்கக்கூடியது இங்கே உள்ள திராவிடம், அந்த கம்யூனிஸ்ட் இதுகளுக்கெல்லாம் இது காமன். இப்போ அங்கங்கே கயிறை கட்டி அடைச்சி போட்டுடுறாங்க. டயத்துக்கு டயத்துக்கு தான் அது அங்கங்கே திறந்து விடுறது சபரிமலையில். அங்கே பல நேரமாக அங்கே அடைச்சி போடும்போது அது பக்கத்தில் வந்து மினரல் வாட்டர், இந்த பிஸ்கெட் எல்லாம் விற்கிறது. அவன் இதில் ஒரு பணம் பார்க்கறது. அது யார் விற்கிறது அப்படின்னு சொன்னால், அது அவங்க கம்யூனிஸ்ட்காரங்க அவங்களுக்கு வேண்டப்பட்டவனை வச்சு மேலே கடையை போட்டு வச்சுருக்கான். இப்போ ஒரு பயலை கொண்டு ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. பெருவழியில் வரக்கூடிய அந்த இடத்துல அன்னதானம் பண்ணுறதுக்கு பல கட்டுப்பாடுகள். எவனோ ஒருத்தன் கேஸ் போட்டிருக்கானா அன்னதானம். அதுக்கு என்னடா அப்படின்னு சொன்னான்னா, ஐயப்ப சேவா சங்கத்துக்கு மட்டும்தான் அதுக்கு இது. அதுவும் அவங்க வந்து அவங்கள்ட்ட ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் இதை வாங்கித்தான் அன்னதானம் கொடுக்கணும், இல்லாமல் அன்னதானம் பண்ணக்கூடாது. இன்னும் அன்னதானத்துக்கு கட்டுப்பாடுகள். சாமியை கூப்பிடும்போதே அன்னதான பிரபுவேன்னு தான் நம்ம சொல்லுவோம். எனக்கு தெரிஞ்சு பலர் இங்கேருந்து இந்த சீசனுக்கு நேரம் இங்கேருந்து அங்கே போய் விரிய போட்டு அன்னதானம் பண்ணிட்டு வருதுங்கக்கூடியதை வாடிக்கையாக கொண்டுள்ளார்கள். யோசிச்சு பாருங்கள், அதை கட்டி கட்டி அங்கங்கே ஹோட்டலுக்கு காடுக்கு அந்த இதுக்கு வேறு அந்த தண்ணியை கொடுக்கறதுக்கு இதுக்கெல்லாம் விலைக்கு போடுறான்.
தண்ணி கொடுக்கறதுக்கெல்லாம் வச்சிருக்காங்க.
அன்னதானத்தை சோழியை முடிச்சு விட்டான். யாரா இந்த கேஸை போட்டிருக்கானே, எவனோ ஒருத்தன் கடை வச்சிருக்கிற ஒரு பய தான் கேஸை போட்டிருக்கானா. அப்போ அன்னதானம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை சபரிமலையிலிருந்து ஒழிப்பதற்காகவே இந்த அரசு வேலை செய்திருக்கிறது. அது ஒரு ஜட்ஜ்மெண்ட் வேற கேரளாவில் கொடுத்துருக்காங்க. நம்ம ஆளுகள்கிட்ட சொல்லியிருக்கேன், அதை வந்து நம்ம வந்து சேலஞ்சு பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். அதுக்கிடையில் அது எப்படி போகும்னு தெரியலை. இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ 1ஆம் தேதி பெருவழி மறுபடி மக்கள் வர தொடங்கிடுவாங்க.
தொடங்கிடுவாங்க.
இப்போ அதை தடுத்து அது அப்போ தான் பெருங்கூட்டம் வரும். ஸோ அந்த நேரத்துக்காக வேண்டி இதை வைத்து இதை ஒழிப்பதற்கான ஒரு நடவடிக்கை. அடுத்தது என்னென்னா, இந்த க்யூவில் வந்து எப்படியெல்லாம் ஒருத்தனை டார்ச்சர் பண்ணணுமோ அப்படியெல்லாம் டார்ச்சர். அதில் ஒரு வேடிக்கை என்னென்னா, அந்த பக்கம் போன கீழே தான் விழணும், ஒரு கயிறை தூக்கி கட்டி வச்சுருக்காங்க.
அந்த இடத்துக்கு எவ்வளோ ஆட்கள் இருக்குமோ அதையும் கூட அதிகமாக ஆட்களாக அதை கொண்டு அடைக்கிறது. என் ஃப்ரெண்டு முருகேசன் ஒருத்தர், அவர் இப்போ சபரிமலைக்கு போயிட்டு வந்து சொன்னார், இதுக்கு மேலே நான் நம்ம ஆரேபுரத்திலேயே நான் சாமியே சரணமையப்பான்னு கும்பிட்டுக்கிறேன், நான் இனி சபரிமலையே போக மாட்டேன், அந்த பாடுபடுத்துகிறான் ஏன்னு சொல்லியிருக்கார்
அதுவும் சொல்ல போனா தமிழகத்திலேருந்து வரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டு அதுன்னா இன்னும் வந்து அவர்களை கொடுமைப்படுத்தக்கூடிய நிகழ்வும் இருக்கு, நடக்கிறது அப்படின்னு சொல்றார்கள்.
அப்படிங்கிறது. இப்போ என் கேள்வி என்ன அப்படின்னு சொன்னானே, இங்கிருந்து இலங்கை பகுதிக்கு உள்ளே போகக்கூடிய போட்டுக்காக வேண்டி போராடுறாங்க.
ம்.
நம்ம தமிழ்நாட்டிலேருந்து பலர் அறிக்கையெல்லாம் வேகமாக விடுறாங்க.
ஆமாம்.
உங்களுக்கு வேண்டப்பட்ட கவர்மெண்ட் தானே, அதை பக்கத்தில் தானே இருக்குது, ஏன் இப்போ இவங்களும் தமிழர் தானே, ஏன் இப்போ இந்த தமிழருக்காக வேண்டி ஏன் யாருமே குரல் கொடுக்கறது இல்லை? அப்போ இவன்லாம் தம் மனுஷன் இல்லையா? இந்த கேள்விக்கு வரத்தானே செய்யும்.
ஆமாம்.
ஒருவே இதை பற்றி பேசவே இல்லையே தமிழ்நாட்டில், எந்த அரசியல் கட்சியும் இதை பற்றி பேசலையே.
பேசவில்லை.
எங்கே தமிழனுக்கு வந்தாலும் நான் இருக்கிறேன்னு ஒரு ஆள் அப்படியே வந்து இந்த கடுக்கை வந்து எண்ணெய் சட்டில் போட்ட மாதிரியே ஒரு ஆள் குதிப்பார், வையண்ணா கோபாலசாமின்னு பேர்.
ஆமாம்.
பின்ன இன்னொருத்தர் ஒருத்தர் உண்டு, யார்? அந்த அந்த AK-72 ஆமக்கரி, அவர் பேர் என்ன?
நாம் தமிழர். ஆமாம். ஆமாம்.
சீமான் அப்படின்னு ஒன்று.
சீமான்.
அந்த ஆமக்கரி இந்த ஒரு பயல்களை இப்போ வாயை திறக்கலை. ஏன்டா இப்போ இவனும் தமிழன் தானே, அப்போ இவனுக்கு மேலே நடத்தப்படக்கூடிய இந்த அயோக்கியத்தனத்துக்கு ஏன் யாருமே இதை பற்றி பேசலை? இதை பற்றி எவனும் பேச மாட்டான். அதனால் இதை நம்ம இப்போ இதில் இந்த கேஸில் இன்னொரு விஷயம் பாருங்கள், மொத்தமே 3 போலீஸ்காரங்க தான் போட்டிருக்காங்களாம்.
ஆமாம்.
அப்போ இந்த திருடனுக்கும் கேரளா கவர்மெண்ட்டுக்கும் என்ன சம்பந்தம்? கேஸ் க்ளோஸ் ஆகிடுச்சுன்னு இவ்வளோ தூரம் வேகமாக விசாரணைக்கு முன்னாடியே சொல்லி இதை க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இந்த திருட்டை அரசு ஆதரிக்கிறது, அதானே அர்த்தம்.
ஆமாம்.
அப்போ இதுக்கு முன்னாடி அரசு டைரக்டாக அடக்குமுறையை ஏவி விட்டாச்சுன்னா ஓட்டு போயிடும். அது என்ன பண்ணுறது? இந்த மாதிரி செட்டப் பண்ணி எப்படியாவது அவன் கோவிலுக்கு போகக்கூடாது. ஏற்கனவே இந்த ஸ்ரீ டிவியில் ஒன்று போட்டாங்க, இந்த கோவிலுக்கு போனோம்னா 400 ரூபா வேணும்னு சொல்லி ஒரு இல்லையா?
ஆமாம். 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 ஆமாம்.
இது எல்லா மாநிலத்திலையும் இருக்குது. இது இன்னும் மட்டமாக இருக்கிறது கேரளாவில், நம்ம பார்த்துக்கணும். அதுக்கு இடையில என்ன பண்ணாங்க, RSS ஷாக்கா கோவிலுக்குள் நடக்கப்படாது. ஏன்டா இப்போ நீ கோவிலை வந்து வியாபாரமயமாக்கியிருக்கியடா சபரிமலையை, RSSக்காரன் அதாடா பண்ண, வரக்கூடியவனுக்கெல்லாம் சேவை பண்ணிக்கிட்டு இருந்தான், அவன் அங்கே இருக்கப்படாது. அப்போ யாரா இருக்கிறது? பாட்டில் விற்கிறவன், பிக் பாக்கெட் அடிக்கிறவன். அப்போ இவனுக்காக வேண்டிய இடம் கோவில் இருக்கு. இதான் நம்ம சொல்கிறோம், அரசு ஆலயத்தை விட்டு வெளியேறணும்னு. ஹிந்து முன்னணிக்குள்ள தீர்மானம் தான். ஆண்டாண்டு காலமாக இந்து முன்னணி இந்த விஷயத்தை தீர்மானமாக போட்டு வருகிறது. இதோட ரிப்பர்கர்ஷன் எப்படி இருக்குங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். நீங்கள் திருப்பூர்கிட்ட ஒரு ஊரில் வரும்போது கோயில் கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி கோவிலை சீல் வச்சுட்டு போனதை நம்ம பார்த்தோம்.
சீல் வச்சிருப்பாங்க.
ஏன்னா கட்டிங் கொடுக்கலையா. இவன் 5 பைசா இந்த பயிலுக போடலை, உள்ளூர்காரங்க அவங்க கஷ்டப்பட்டு அவங்க காசில் கட்டின கோயில் அவன் கும்பாபிஷேகம் பண்ணுறான். இவருக்கு கட்டிங் கொடுக்கலைங்கிறதுக்காக வேண்டி கோயிலை சீல் வச்சுட்டு போனான்.
என்னெல்லாம் கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கின்றனங்கக்கூடியதை நம்ம ஹிந்துக்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ மனித உரிமை ஆணையம் என்ன சொல்லியிருக்கு, இதை வந்து அந்த ஸ்டேட்டுக்கு நாங்கள் ரெஃபர் பண்ணுறோம்னு இருக்கு அந்த ஆர்டரில்.
ஆமாம்,
சரி, ஸ்டேட்டில் யார் இருக்க போகிறா? ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனில் திருப்பி கம்யூனிஸ்ட்காரன் தானே இருக்க போகிறேன்.
ஹியூமன் ரிஸ்க்.
அப்போ ஹிந்துக்கு எங்கே தான் நியாயம் கிடைக்கும்? அப்போது இந்த சபரிமலையை யாத்திரை என்பதை ஒழிப்பதற்கு முதல்ல அந்த துலுக்கனை வச்சு கேஸ் போட்டான். அதுக்கப்புறம் ஒரு துலுக்கச்சி நேரம் உள்ளே போகிறேன்னு கிளம்புனான்.
ஆமாம்
உடனே அவளுக்கு சாதகமாக நம்ம ஊரில் இங்கே ஒரு அம்மா இருக்க, அது வேறு மறந்து போச்சு, அவங்க கட்சியிலேயே மதிப்பு இல்லாமல், ஆனால் பலகாலமாக எம்பிஆருக்கு கலைஞரின் பொண்ணுன்னு தன்னை அது சொல்லிக்குது.
ஆமாம். கனிமொழி,
கலைஞர் சொன்னார், என் மகள் கனிமொழியின் தாய் ராசாத்தின்னார். அது என்னன்னு எனக்கு தெரியாது, கருணாநிதி தான் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு. எனக்கு தெரிஞ்ச அந்த அம்மா பாவம் பல வருஷமாக அரசியலில் இருக்குது. அது அங்கே அம்போன்னு உக்காந்துருக்கு, உதயநிதி பேசிக்கிட்டு இருக்கான். ஏன்னா வேறு வழி இல்லை, அது அப்படித்தானே அப்படின்னு தானே அந்த கட்சி தான் சொல்லுது, நம்ம யாரும் சொல்லலை. மரியாதை இல்லாமல் ஏன் அப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் மெயின் குடும்பத்தோடு அது இல்லை, சைடு குடும்பமாக. இதை கட்சியில் அவங்க தான் காணிச்சுக்கிட்டு இருக்க. அந்த அம்மா கூட இங்கிறது நான் கிளம்பிட்டு போகிறேன், இப்போ பார் நான் வந்து சபரிமலைக்கு போயே தீர வேண்டும்னு கூட அந்த அம்மா இங்கேருந்து கிளம்பிச்சு. நீங்கள் அவ்வளவு வேகமாக கிளம்பி போனவங்க மேட்டுப்பாளையத்தில் உள்ளவனுக்கு நியாயம் வாங்கி கொடுங்க ஐயா. இவன் உரிமை பாதிக்கப்படுது, தமிழனுக்கு சாமி கும்பிடக்கூடிய உரிமை பாதிக்கப்படுகிறது. ஏன்னா இனி சபரிமலையில் மேலே இருக்கக்கூடிய ஐயப்பன் விக்கிரகம் என்பது நம்ம தான் அங்கே கொண்டு வச்சோம், தமிழன் தான் அங்கே கொண்டு வச்சான். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்தவ கோயில் எஸ்டேட் ஓனர்லாம் பழைய கோவிலை தீய வச்சு கொளுத்துனதுக்கப்புறம் காஞ்சி பெரியவங்க எடுத்த ஒரு முயற்சியால் இன்றைக்கி ஒருத்தர் வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டராக ஒருத்தர் இருக்கார், எல்லாரையும் மரியாதையெல்லாம் பேசுவார், பிடிஆர் பழனிவேல் ராஜன், இவங்க தாத்தா பிடி ராஜன், அவர்கள்லாம் தான் முன்னாடி நின்று இந்த சிலையை கொண்டு தமிழ்நாடு முழுக்க ஊர்வலம் வந்து அப்புறம் அந்த சிலையை கொண்டு அங்கே கொண்டு பிரதிஷ்டை செய்தார்கள்.
பிடிஆர் தியாகராஜன்.
ஏன் இப்போ அந்த ஒரு யாத்திரையில் வந்து தமிழனின் உரிமை இன்றைக்கி பாதிக்கப்படுகிறது, இன்றைக்கி பேசியிருக்க வேண்டியதுதானே. அந்த அம்மா கிளம்பிச்சுல்ல, அந்த பொம்பளை எங்கிருந்தோ ஒரு பொம்பளை உள்ள போதுக்கு நான் கிளம்பி போகிறேன்னுச்சே. இப்போ நம்ம ஊருக்காரனுக்கு போயேம்மா, எங்கே இருக்கிற துலுக்க பயிலுக்காக வேண்டி எதுக்கு நீ கிளம்புனா? நம்ம ஊருக்காரனுக்கு கிளம்பு, நீ கிளம்புவியா? நீ கிளம்ப மாட்டே இல்லை. அப்போது எப்படியெல்லாம் ஹிந்துக்கள் இன்றைக்கு அவர்கள் வழிபாட்டு உரிமைகளை இழந்து வருகிறார்கள். வேற வழி இல்லை, கோடிக்கணக்கான ஆட்கள் வர்ற இடம், யாத்திரையை நிறுத்த முடியாது. அப்போ என்ன, யாத்திரையை பலவீனப்படுத்து, என்னெல்லாம் டார்ச்சர் கொடுக்கணுமோ அவ்வளோ டார்ச்சரையும் கொடு. இன்றைக்கி வந்து ஹியூமன் ரைட்ஸில் இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதனால் என்னோட ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி இன்னல்களுக்கு உள்ளாகக்கூடிய ஐயப்ப பக்தர்கள் நீங்கள் எல்லாருமே சென்ட்ரல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுக்கு எந்த மனித உரிமை மீறல்கள் உங்கள் மீது நடத்தப்பட்டன என்பதை புகாராக தயவு செய்து பதிவு செய்யுங்கள். இது எல்லாத்தையும் அக்ரகேட் பண்ணி இதை அடுத்தது எப்படி எதிர்கொள்வது என்பதை நாம் பார்க்கலாம்.